Hi friends, welcome to T S jewellery. இந்த வீடியோவில் நம்ம ஏடி கலெக்ஷனில் பிரைடல் செட்லாம் பார்க்கலாம். ஃபுல் காம்போ செட்டாக வேணாலும் வாங்கிக்கலாம். ஹாரம், நெக்லஸ் வித் இயரிங், நெத்தி சுட்டியோட கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஃபுல் செட்டாக நெத்தி சுட்டியோடு வாங்கினீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறுரூவா வரும். நான் உங்களுக்கு தனித்தனியாக காட்டியிருக்கேன். ஹாரம் வித் இயரிங்கோட வாங்கிக்கலாம். இல்லை வெறும் நெக்லஸ் மட்டும் வேணும், எப்படி கேட்டாலுமே நம்ம கொடுத்துருவோம். எல்லாமே தனித்தனியாக ரேட்டோடு பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா நெக்லஸ் பார்த்துட்ருக்கோம். சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். கீழே ஃபுல்லாமே முத்து ஆடுற மாதிரி, நடுவில் நல்ல ஒரு பெரிய கல், ஏடி கல், சுற்றி வரவுமே உங்களுக்கு கலர் கல் வச்சுருக்காங்க, மல்டி கலரு. ஸோ நம்ம எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே போட்டுக்கலாம். நல்ல ஒரு பட்டையாக இருக்கும் அந்த நெக்லஸ்ஸு. உங்களுக்கு ஷார்ட் நெக்லஸாகவும் போட்டுக்கலாம். தான் நான் உங்களுக்கு அந்த ஃபோட்டோ காட்டியிருக்கேன். இங்கே பாருங்கள், இதில் வந்து ஹாரத்தோட ரேட் மட்டும் போட்டிருக்கோம். இது ஹாரம் வித் இயரிங் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஹாரம் வித் இயரிங். பேக் செயின் போட்டு கொடுத்துருவோம். இந்த செட்டில் வந்து பேக் செயின் இல்லாமல் காட்டியிருக்கேன் வீடியோவில். பேக் செயினோட தான் வரும். உங்களுக்கு எல்லா ப்ராடக்ட்டுமே பேக் செயினோட தான் வரும். அதோட நெக்லஸ் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ். நிறைய டிசைன் காட்டியிருக்கேன். பார்க்குறதுக்கு எல்லாமே ஒரே மாதிரியே இருந்தாலுமே சின்ன சின்னதாக உங்களுக்கு மைல்டியூடாக உங்களுக்கு அந்த சின்ன சின்ன லிட்டில் டிஃப்ரெண்ட் இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு அதுக்கு நல்லா ஐடென்டிஃபை பண்ணுங்கிறதுக்காக தான் உங்களுக்கு இந்த ஃபுல் வியூ அந்த ஃபோட்டோவுமே கொடுத்துருக்கேன். நீங்கள் அதுலேருந்து நீங்கள் ஹாரம் வேணுமா, நெக்லஸ் வேணுமா, இல்லை ஃபுல் செட்டு வேணுமா, எப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி ஃபுல் செட்டாக வாங்கினீங்கன்னா வெறும் ஆயிரத்தி எட்நூறுரூவா மட்டும்தான். இப்போ நம்ம ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு போ போகணும், நம்ம ரெண்டுக்கு வாங்கணும் அப்படின்னம்னா கண்டிப்பாக ஒரு ஒரு டேக்கே ஆயிரத்தி எட்நூறுரூவா கேட்டுருவாங்க. நெத்தி சுட்டி, கம்மல், ஷார்ட் நெக்லஸ்ஸு, அது இல்லாமல் ஒரு லாங் ஹாரம், இது எல்லாமே சேர்த்திட்டு நம்ம வந்து அதுக்கு சொந்தமாகவே விலைக்கு வாங்கி வச்சுக்கலாம். கல் எல்லாமே பியூர் ஏடி கல் தான். டிசைன்ஸுமே நிறைய காட்டியிருக்கேன். பட் பார்க்குறக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும். கொஞ்சம் நோட் பண்ணி பார்த்துக்கோங்க. இல்லை எனக்கு ஹாரம் மட்டும் போதும், ஒரு ஒரு பட்டு சேரீ அந்த மாதிரிலாம் கட்டும் போது போட்டுட்டோம்னா இயரிங்கோட வரும். இந்த இயரிங் எல்லாமே வந்து புஷ் பேக் தான் வரும். நம்ம ஒரு அர்ஜென்ட்டாக வெளியில் கிளம்பும் போது கண்டிப்பாக நம்ம ஒரு செட்டு அவசர அவசரமாக போடுவோம். அப்போ இந்த புஷ் பேக் இயரிங் தான் நமக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை யூஸ் பண்ணினவங்களுக்கு அது நல்லாவே தெரியும். நல்லா ஒரு பட்டையான டிசைன் பாருங்கள். ரெண்டு பக்கமே அரும்பு மாடல் இருக்குது. எல்லாமே மல்டி கலர் தான். நடுவுலையுமே உங்களுக்கு நல்ல ஒரு அழகான ஃப்ளவர் டிசைன் வந்த மாதிரி. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹாரம் பார்த்துட்டு இருக்கோம். இதோட நெக்லஸுமே நாங்கள் காட்டியிருக்கோம். உங்களுக்கு தனித்தனியாக வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ரேட் எல்லாமே ஸ்க்ரீனில் போடுறோம். இதோட நெக்லஸ் பாருங்கள். இது இன்னொரு டிசைனு, கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும், நோட் பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா இன்னொரு டிசைன் நெக்லஸ் பார்த்துட்ருக்கோம். பக்கத்துலேயே ஃபுல் வியூ ஃபோட்டோவுமே போட்டிருக்கேன். இதெல்லாமே உங்களுக்கு சரியாக புரியல, நல்லா தெரியல அப்படின்னா நீங்கள் what's app நம்பர் கொடுத்துருப்போம் பார்த்தீங்களா, அதில் semi bridal set, A D semi bridal செட்டோட ஃபோட்டோஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கனாவே உங்களுக்கு எல்லா ஃபோட்டோவுமே அனுப்பிச்சி வச்சுருவாங்க. அதுலேருந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம ஒர்க்கிங் ஹவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் தான்.
ஞாயிற்றுக்கிழமை வந்து ஹாலிடே. திங்கக்கிழமை காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணி வரைக்கும், டெய்லியுமே சாட்டர்டே வரைக்கும் இதுதான். காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் அஞ்சு மணி வரைக்கும் எனி டைம் கால், மெசேஜ் என்ன பண்ணாலுமே உடனுக்குடன் அட்டென்ட் பண்ணுவாங்க. இதில் நீங்கள் பார்க்குறது customer care number. Enquiry number இன்னொரு நம்பர் இருக்குது, அதுவுமே நாங்கள் நோட் பண்ணுறோம். சில பேர் சொல்கிறாங்க ரெஸ்பான்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. இந்த டைமிங்கில் நீங்கள் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. நமக்குமே வந்து ஒரு குடும்பம் இருக்குது, ஒரு டயத்துக்கு மேலே நம்மளும் அவங்களையும் பார்க்கணும் வைக்கணும் எல்லாமே இருக்குது இல்லையா? ஸோ மார்னிங் பத்து மணிலேருந்து ஈவினிங் அஞ்சு மணிக்குள்ளே நீங்கள் any time calls and message எது வேணால் கேளுங்க, உடனுக்குடன் மெசேஜுக்கு ஆன்சர் பண்ணுவாங்க. இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறதுமே ஒரு அழகான டிசைன் தான். நல்லா டைமண்ட் கட் வச்ச மாதிரி கீழே பதக்கம் அந்த பெண்டன்ட்டு, அதில் கீழே ஃபுல்லாமே முத்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே ஹேண்ட்மேட். ஆக்சுவலாக நான் இதை வந்து கச்சா எடுத்துட்டு கலர் பண்ணினேன். அந்த முத்து வந்து கோயம்புத்தூரில் கொடுத்து தனியாக கட்டி வாங்கினேன். தனியாக பேக் செயின் வேறு ஆட் பண்ணணும். ஸோ நம்மக்கிட்ட இந்த செட்டு மட்டுமே வந்து பீஸுக்கு ஒரு இருபது செட்டு இருக்குது. மொத்தமாக ஒரு பதிமூணு டிசைன் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இல்லை பல்க் ஸ்டாக்காக வேணும், வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறோன்னா கூட நாங்கள் ஃபுல் பல்க் ஸ்டாக்காகவே கொடுத்துருவோம். ரேட்டுமே கம்மி பண்ணி கொடுப்போம். டென் பர்சன்ட் வரைக்குமே நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் ரெகுலராக பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.